வணக்கம். நான் ஜெர்மனி நாட்டிலிருந்து வந்திருக்கேன். தமிழர்களும் இந்து கலை கலாச்சார மன்றம் மற்றும் பரதநாட்டிய கலைஞர் இதனுடைய செயல்பாடுகளில் இருக்கேன். அங்கே உலக ஈழத்தமிழர்களுடைய நலனுக்காக பாடுபட்டுட்ருக்கேன். இப்போ தமிழ்நாடு நான் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, தலைவர் அவர்களோட கையால் நான் ஒரு விருது வாங்கணும். எவ்வளவோ விருது வாங்கியிருக்கேன். அவருடைய கா பாதத்தில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நான் தமிழ்நாடு வர்றதுனால எனக்கு அதுக்கான சூழல் அமையலை. ஆனால் இந்த முறை வந்தேன். ஆனால் வந்த இடத்துல என்னால் அவரை இப்படி பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. அது எனக்கு ரொம்ப கண்ணீரை கொடுத்துருச்சு. நான் ஐயாவை வணங்கினேன். வணங்கிட்டு இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிது பிரேமா மேடத்திட்ட. அம்மா அவங்க சிறப்பாக பேசுனாங்க. உலக ஈழத்தமிழர்களுடைய புகழை சொன்னாங்க. அவங்க தேர் கொடுத்துருக்காங்க, நம்ம ஆஃபீஸில் இருக்குமான்னாங்க. நீங்கள் அங்கேருந்து வந்திருக்கீங்க கேப்டன் அவர்களை பார்க்கறதுக்காக, ரொம்ப சந்தோஷமா அப்படின்னாங்க. சாப்பிட்டுட்டு போங்கன்னாங்க. என்னுடைய கலையை பற்றி பெருமை பெருமையாக இருந்தாங்க. ஒரு பெண்ணாக இருந்து நம்ம சமுதாயத்தில் இவ்வளோ தூரம் இருக்கீங்களே, உலக வெளிநாட்டில் போய் கலையை பரப்புறீங்களே பெருமைப்பட்டாங்க. அவங்க கிட்ட ஒரு தலக்கணம் பார்க்கல, ஒரு பெருந்தன்மையான ஒரு தலைவராக இருந்தாங்க அம்மா. இப்போ வந்து எனக்கு தலைவர் இருந்து அவர் கொடுக்க கூட கொடுக்க முடியலையே, வாங்க முடியலையேன்னு கவலைப்படாதம்மா, அவரையே நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு எனக்கு இந்த விருதை தூக்கி கையில் நீ வச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு இதை கொடுத்து என்னை கலையும் எங்களுடைய தமிழர்களுடைய தனிச்சிறப்பையும் அவங்க மேம்பட்டு மேம்படும் முகமாக எங்களை கௌரவிச்சாங்க அம்மா அவர்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது வந்து ஈழத்தமிழர்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம். எங்களை மாதிரி வளரும் கலைஞர்களை இவங்கெல்லாம் தட்டி தோள் கொடுக்கறது அம்மாவுடைய சிறப்பு. எத்தனையோ கட்சிகள் பல வருஷமா பல தலைமுறையாக ஆண்டுட்டு இருக்காங்க. நம்ம கட்சியும் ஆளுமையில இருந்த கட்சி. அந்த இடத்துல இன்னைக்கு நம்மளுடைய அம்மா அவர்கள் பிரேமலதா மேடம் அவர்களும் அவங்க வந்து அடுத்து சிஎம்மா பார்க்கணுங்கிறது என்னோட விருப்பம். அவங்களும் ஆட்சியில வரணும். உலக மக்களுக்காக நிறைய நன்மைகள் செய்வாங்க. ஈழத்தமிழர்களுடைய ஆதரவு அம்மாவுக்கு இருக்கு. அதோட எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. டிசம்பர் எட்டாம் தேதி என்னுடைய பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி அவங்களுடைய மாநாடுல நீ கட்டாயம் பண்ணணுமா, இவ்வளவு தூரம் நீ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கம்மா, நம்ம சமூகத்துக்காக உழைச்சிருக்க, நீ எங்க மே மாநாடுல உடனே ஆடணும்னு எனக்கு கேட்டுட்டாங்க அம்மா. அவங்களுடைய வேண்டுதலுக்கிணங்க ஐயாவுடைய ஆசீர்வாதத்தோட இந்த கலை நிகழ்ச்சி நான் செய்ய போறேன். எல்லாருமே மாநாடுக்கு வாங்க. நம்ம கேப்டனுடைய புகழ் என்றும் அழியாம நம்ம எல்லாரும் பாதுகாப்போம். தாம் தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க. நன்றி, வணக்கம்.